நம்ம வீட்டில் இருக்கிற மருகு செடியில் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஒரே ஒரு மருகு செடி தான் வச்சுருக்கோம். அதுவே பரவி பரவி நிறைய வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நான் சின்ன வயசுலலாம் பார்த்துருக்கேன். நான் எங்கள் வீட்டில் மருகு செடியெல்லாம் இருந்திருக்கு. அதில் பூ வச்சுலாம் பார்த்துருக்கேன். ஆனால் விதை வருமா என்னன்னு சொல்லிட்டு தான் பார்த்ததில்ல. இந்த டைம் வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். இங்கே பாருங்களேன், இதுதான் மருகு செடி. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மருகு செடி எப்படி வளர்க்குறது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. மருகு செடிக்கு நான் ஒன்றுமே பண்ணலைங்க. சும்மா மண்ணில் நடவு பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருக்க சத்தை வந்து அதுவே எடுத்துக்குது மண்ணுலேருந்து. இப்போ ஒரு தொட்டி செடியாக இருந்தால் மட்டும், ஒரு தொட்டியில் ஒரு எதுலையாவது ஒன்று வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு வேணால் நம்ம உரம் கொடுக்கலாம். ஆனால் மண்ணில் வச்சுருக்க செடிகள் அதிகமாக நம்ம எதுக்குமே உரம் கொடுக்க தேவையில்லை. ரொம்ப அது டல்லாக இருக்குது, சத்து குறைபாடாக இருக்குது மண்ணில் அப்படின்னா மட்டும் நம்ம ஏதாவது இயற்கையான உரங்கள் கொடுக்கலாம். ஆனால் வந்து தொட்டி செடியாக இருந்தால் அதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது உரங்கள் கொடுக்கணும். இதுக்கு வந்து நான் ஒன்றுமே கொடுக்கல. ஆனால் எப்படி நல்லா தள தள தளன்னு வளர்ந்துருக்கு பாருங்களேன். வாசனையும் வந்து செமையாக இருக்குது. மருகு, மறிக்கொழுந்து, தவணம், சில்வர் டஸ்ட்டு இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி.